வணக்கம் நண்பர்களே. லக்ஷ்மி ராமகிருஷ்ணன் இவங்க ஒரு இந்திய நடிகை, வசனகர்த்தா, இயக்குனர், ஆடை வடிவமைப்பாளர் அப்படின்னு பல துறைகளிலும் பரிமளிக்கக்கூடியவர். ஜீ தமிழில் ஒளிபரப்பான சொல்வதெல்லாம் நிகழ்ச்சி உலகெங்கிலும் இவரை பிரபலமடைய செய்தது அப்படின்னு சொல்லலாம். ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட எபிசோட்களை பண்ணியிருக்காங்க.
சொல்வதெல்லாம் உண்மையில் என்னம்மா இப்படி பண்ணுறீங்களேம்மா அப்படிங்கிற ஒரு டயலாக், அதே போல் போலீஸை கூப்பிடுவேன் அப்படின்னு ஒரு டயலாக் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இது இணையதளங்கள் மத்தியில் ரொம்பவே பிரபலமாகவும் பேசப்பட்டது. சொல்வதெல்லாம் உண்மை நிகழ்ச்சியில் நிறைய எதிர்மறையான கருத்துக்கள் இவருக்கு எதிராக வைக்கப்பட்டது. அது எல்லாத்தையும் தாண்டி வெற்றிகரமாக ஆயிரத்தி ஐநூறு ஷோஸ் பண்ணியிருக்காங்க.
பிரிவோம் சந்திப்போம் தான் இவங்களுக்கு முதல் தமிழ் திரைப்படம். தமிழில் நிறைய திரைப்படங்கள் நடிச்சிருக்காங்க, நிறைய விருதுகள் வாங்கியிருக்காங்க. இவங்களோட ஃபேமிலியில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்களாம். பிக்சர் பார்க்க கூட அலோவ் பண்ண மாட்டாங்களாம். அதுவே அவங்களுடைய மனசில் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை உண்டாக்கியிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் இன்றைக்கி திரைப்படத்துறையில் சாதிக்கிற ஒரு பெண்மணியாகவும் இருக்காங்க லக்ஷ்மி ராமகிருஷ்ணன். ஆடை வடிவமைப்பாளராக இவர் தன்னுடைய பணியை திறம்படவே செஞ்சிட்ருந்தார். ஓமன் நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று வரைக்கும் இவர் ஒரு பிஸ்னஸ் உமனாக அறியப்பட்டவர். Aroganam, நெருங்கி வா முத்தமிடாதே, Ammani, House owner போன்ற திரைப்படங்களை எழுதி இயக்கியிருக்காங்க லக்ஷ்மி ராமகிருஷ்ணன் அவர்கள்.
ஷார்ட் ஃபிலிம்ஸ் எடுத்திருக்காங்க. இவங்களுடைய Ammani அப்படிங்கிற திரைப்படம் ஒரு உணர்ச்சி பூர்வமான ஒரு கதைக்களமாக இருக்கும். அதே போல தான் House owner அப்படிங்கிற திரைப்படம் அந்த சென்னையில் மழை வெள்ளத்தில் தத்தளிக்கிற ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அந்த ஸ்டோரி பார்த்திங்கன்னா ரொம்பவே மனசோடு ஒன்றி போகிற ஒரு கதையாக இருக்கும். நிறைய பெண்களுக்கு ரோல் மாடலாகவும் இருக்காங்க லக்ஷ்மி ராமகிருஷ்ணன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி கேரளாவில் பிறந்தவங்க. இவங்களுக்கு நம்முடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். நன்றி நண்பர்களே.
அம்மா, நீங்க இப்படி பண்றீங்களம்மா.